Hi friends, welcome to Heart Touching Novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் ஒன்று. பிரம்மாண்டமான அந்த திருமண மண்டபம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மொத்த ஊரும் வாயில் விரல் வைக்கும்படி எல்லா ஏற்பாடுகளும் அத்தனை சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. மண்டபத்தின் பார்க்கிங் ஏரியாவில் காரை நிறுத்த முடியாமல் வெளியே ரோட்டில் நிறுத்தியதால் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அந்த ஏரியாவே அதகலப்பட்டு கொண்டிருந்தது அந்த திருமணத்தால். பட்டாசு சத்தமும் வான வேடிக்கையும் காதை செவிடாக்கும் வண்ணம் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது. வந்திருக்கும் விருந்தினர்களை வாசலில் இருந்து வரவேற்கும் பொருட்டு மண்டபத்தின் நுழைவாயிலில் இருந்து பேண்ட் வாத்தியங்கள் முழங்க ஆரம்பித்துவிட்டது. மண்டபத்தின் மணப்பெண் அறையில் சர்ப்ப அலங்காரத்துடன் மகிழ்ச்சியில் கன்னங்கள் பளபளக்க கண்ணாடியில் தெரிந்த தன்னுடைய உருவத்தை பார்த்து இமைக்க மறந்து போனாள் பிரணீதா. கண்ணாடியில் தெரிந்த அவளது பிம்பத்தில் ஒவ்வொரு இடங்களிலும் ஜொலித்த நகைகளை அவள் கைவிரல் ஆசையுடன் வருடிக் கொண்டிருந்தது. அது நகையின் மீது கொண்ட ஆசையினால் அல்ல, அந்த நகைகளை அவளுக்கு பரிசளித்தவன் மீது கொண்ட ஆசையினால். யாருக்கு கிடைப்பான் இப்படிப்பட்டவன்? ஒன்றுமே இல்லாத அனாதை பெண் என்று யாரும் தன்னை பார்த்து சொல்லிவிடக்கூடாது என்று எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்யும் அவனுடைய அன்பில் சிக்கி தவித்தது கன்னிமனம். விடிந்ததும் தனக்கு தாலி கட்டப் போகும் அவளது காதலனை எண்ணி அவளது முகம் பெருமையில் வசீகரித்தது. சென்னையில் உள்ள துறைமுகத்தில் முடிசூடா மன்னனாக திகழ்வார் யார் என்று கேட்டால் அடுத்த நொடி அவனின் முகம் கண்ணில் தோன்றி மறையும். விஸ்வா மனதுக்கு இனியவனின் பெயரை ஒருமுறை வாயால சொல்லி மகிழ்ந்தாள். பெயருக்கு ஏற்றாற்போல் அவனுக்கு ஏற்படும் கோபத்தை அறிந்து வைத்திருப்பதால் ஊரே அவனுடைய கோபத்திற்கு அஞ்சும் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனம். அவன் ஒருமுறை எதிரி என்று அவன் முடிவு செய்துவிட்டால் அவர்களின் வாழ்க்கையே ஒன்று இல்லாமல் செய்து விடுவான். அவனை பகைத்து கொண்டால் அத்தோடு அவர்களும் எதிர்கால வாழ்க்கை அஸ்தமாகிவிடும் என்பது அவனை பற்றி அறிந்தவர்களுக்கும் நன்றாக தெரியும். இப்படி ஊரெல்லாம் பயந்து நடுங்கும் ஒருவரின் மென்மையான மறுபக்கத்தை அறிந்தவள் தான் மட்டுமே என்பதை உணர்ந்தவளின் முகத்தில் கருவந்தான் நிறைந்திருந்தது. முதலாவதாக அவனை சந்தித்த அந்த அழகான நாளும் அவளுடைய கண்முன்னே வந்து போனது. ஆசிரமத்தில் வளர்ந்து வந்த பிரணீதா எப்போதும் தனக்கென்று யாருமே இல்லை என்று வருந்தியதே இல்லை. நமக்காவது பாதுகாப்பாக தங்க ஒரு கூரை இருக்கிறது, ஆனால் எத்தனையோ பேருக்கு அது கூட இல்லையே. இதிலும் வயது வந்த பெண்களுக்கு வழியில் நடக்கும் ஆபத்துக்களை எல்லாம் அறிந்து கொண்ட பொழுது அவளுக்கு சாதாரணமாக கூட வெளியே செல்வதற்கு அவள் பயப்படத் தொடங்கினாள். இயற்கையிலேயே அவள் பயந்த சுபாவம், எங்கேயும் செல்ல முயற்சித்ததில்லை. ஆசிரமத்தை சேர்ந்தவர்களை தவிர வேறு யாரிடமும் பேச மாட்டாள். அவளது பயந்த சுபாவத்தை அறிந்து வைத்திருந்ததாலேயே ஆசிரம உரிமையாளர் ராமச்சந்திரன் அவளை வெளியே அனுப்பாமல் வைத்து கொண்டார். மற்ற குழந்தைகளிடமும் ஒப்பிடும் பொழுது அதிர்ந்து கூட பேச தெரியாத பிரணீதா மீது அவருக்கு எப்பொழுதுமே அன்பு அதிகம்தான். அதை வைத்துக்கொண்டு போதும் என்ற மனதுடன் திருப்தி அடைந்து கொள்ளும் பிரணீதாவின் குணமே அதற்கு காரணம்.
பிரணீதா முதன் முதலாக அந்த இல்லத்திற்கு வந்த பொழுது அவளுக்கு வயது ஐந்துதான் இருக்கும். பெற்றவர்கள் இருவரும் ஒரு விபத்தில் சிக்கி பலியாகியிருக்க காவல்துறையைச் சேர்ந்த சில நல்லவர்களால் ராமச்சந்திரன் நடத்தும் அவருடைய அனாதை இல்லத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டாள். ராமச்சந்திரனுக்கு பெருமளவில் சொத்துக்கள் இருந்தும் அவர் திருமணம் செய்து கொள்ளாததால் அவருக்கென்று தனியே எந்த குடும்பமும் இல்லை. சிறு வயதில் அவருக்கு ஏற்பட்ட விபத்தின் விளைவாக அவர் இனி குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற விவரத்தை அறிந்து கொண்டவர் தனக்கென ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொள்ள இயலாமை பெற்றோர் இல்லாத குழந்தைகளை தன்னுடைய ஆசிரமத்தில் வளர்க்க ஆரம்பித்தார். வெளியில் யாரிடமும் இருந்து பண உதவி பெறாமல் தன்னுடைய சொந்த பணத்திலேயே நடத்துவதால் பொதுமக்கள் மத்தியில் இவருக்கு நல்ல பெயரும் உண்டு. பிரணீதா அந்த ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்த இரண்டே மாதத்தில் தன்னுடைய கழுத்தில் கிடந்த தங்கச் சங்கிலியை எடுத்து ராமச்சந்திரனிடம் கொடுத்து விட்டாள். இதை விற்று அனைவருக்கும் சாப்பாடு போடுங்கள் என்று. அந்த பிஞ்சு வயதில் அவளுக்கு இருந்த தயால குணம் அவள் கொடுத்த சங்கிலியை வாங்கி பத்திரப்படுத்தியவர் அவளின் பதினெட்டு வயதில் ஒரு நாள் அவளை அழைத்து அதை கொடுத்தார். இது உன்னுடையது பிரணீதா, நீ இங்க வந்து சேர்ந்தப்போ நீ போட்டிருந்தது. இனிமே காலேஜ் எல்லாம் போக போற இல்லையா? வெறும் கழுத்தோடு போக வேண்டாம், இதை நீ போட்டுக்கிட்டு போ. வேணா ஐயா என்று அமைதியாக மறுத்தவளை கண்டு அவர் குழம்பி நிற்க அவளே தொடர்ந்து பேசினாள். இங்கே இருக்கும் மற்ற பெண்களைப் போல நானும் ஒரு அனாதை தானே ஐயா. இப்போ நான் மட்டும் இப்படி தங்கத்துல நகை போட்டுக்கிட்டா மொத்த குழந்தைங்க ஏங்கி போயிடுவாங்க. அதனால வேணா ஐயா, நீங்களே வச்சிருங்க, எனக்கு தேவைப்படும் போது நான் வாங்கிக்கிறேன் என்று மறுத்து கூறியவளை அவரும் வற்புறுத்தவில்லை. ஆசிரமத்துக்கு சொந்தமான பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து வந்தவள் கல்லூரி செல்ல முடியாது எனும் பிடிவாதமாக மறுத்து புது மனிதர்களை சந்திக்க பயப்படும் அவளது குணத்தை அறிந்து வைத்திருந்ததால் மெல்ல அவளை சமாதானம் செய்து ஆசிரமத்திற்கு அருகில் இருந்த கல்லூரியிலேயே அவளுக்கு படிப்பதற்கு சீட்டு வாங்கி கொடுத்தார் ராமச்சந்திரன். ராமச்சந்திரனுக்கு நன்றாக தெரியும், இப்பொழுது அவளது பயத்தை எண்ணி கல்லூரிக்கு அனுப்பாமல் விட்டு வைத்தால் கல்லூரி படிப்பை அவள் நிச்சயம் முடிக்க மாட்டாள். அது அவளது எதிர்காலத்திற்கு நல்லது இல்லை என்பதாலும் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு எப்படியும் வேலைக்கு செல்ல நேர்கையில் அவள் வெளி உலகத்தை எதிர்கொண்டாக வேண்டும் என்பதை உணர்ந்ததால் கொஞ்சம் கொஞ்சமாக அவள் இதையெல்லாம் பழகட்டும் என்று நினைத்தவர் அவள் தனியே கல்லூரிக்கு போக உத்தரவாக சொல்லிவிட்டார். கல்லூரிக்கு போன முதல் நாளே அவளுக்கு காய்ச்சல் வந்துவிட்டது. மறுநாள் நான் மீண்டும் கல்லூரிக்கு போகப் போவதில்லை என்று அடம் பிடித்தாள். என்ன என்று விசாரிக்கும் பொழுதுதான் கல்லூரியில் மாணவர்கள் அவளை ராகிங் செய்யும் விபரத்தை அவள் அழுது கொண்டே கூற, அதை பற்றி நிர்வாகத்திடம் முறையிட அடுத்த நாள் பிரணீதாவை அழைத்து கொண்டு அவர் சென்ற பொழுதுதான் முதல் முறையாக அவனை பார்த்தாள். ராமச்சந்திரன் அவளை அழைத்து கொண்டு நேராக பிரின்சிபால் அறைக்குள் நுழைய தயக்கத்துடன் அவரை பின்தொடர்ந்தாள் பிரணீதா. எதிரில் அமர்ந்திருந்தவர்களை நிமிர்ந்து பார்க்கவும் அஞ்சியவளாய் தலை குனிந்து நின்று கொண்டார். நடந்த விஷயங்களை சுருக்கமாக அவரிடம் எடுத்து சொல்லியவர் இனி இதுபோல் நடக்காமல் பார்த்து கொள்ளுமாறு வேண்டுதலாக கேட்டுக்கொண்டு அறையை விட்டு வெளியேறும் முன் அவர்களை ஒரு குரல் தடுத்து நிறுத்தியது.
அந்த பசங்க யாருன்னு அடையாளம் காட்ட முடியுமா? கம்பீரமான அந்த குரலை அந்த நிமிடம்தான் முதன் முதலாக கேட்டாள் பிரணீதா. அப்பொழுதுதான் பிரின்சிபால் அறையில் வேறு ஒருவர் அமர்ந்திருக்க அவருக்காக அருகில் பவ்யமாக பிரின்சிபால் நின்று கொண்டிருப்பதையும் பார்த்தாள். அவள் கேட்காமலேயே அவனை பற்றிய விவரங்களை அள்ளி வழங்கினார். நான் தான் இந்த காலேஜ் ஓனர், பேரு விஸ்வா. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா என்று அவர் மேலும் கேட்க பிரணீதா அந்த புதிய மனிதர் ஊடுருவும் பார்வையில் பயந்து போய் தன்னை முழுதாக ராமச்சந்திர ஐயாவின் முதுகுக்கு பின் மறைந்து கொண்டாள். அவளுடைய பயத்தையும் அவள் கண்களில் தெரிந்த முயற்சியையும் ஒருவித சுவாரஸ்யத்துடன் பார்க்க அவளுக்கு சுத்தமாக பேச்சே வரவில்லை. முன்னாடி வந்து பேசுங்க என்று சொன்னவன் சேரில் சாய்ந்து இருந்து கொண்டு அவளின் முகத்தையே குறுகுறுவென பார்த்து வைத்தான். ராமச்சந்திரனும் அவளுடைய பயத்தை உணர்ந்து அவளது கையை பிடித்து இழுத்து அவனுக்கு முன் நிற்க வைத்தார். பயந்துகிட்டே இருந்தா எந்த பிரச்சனையும் தீர்ந்து விடாது பிரணீதா. பிரச்சனை தீரணும்னா தைரியமா வந்து அவர்கிட்ட சொல்லு. நேத்து என்கிட்ட அப்படி அழுது ஆர்ப்பாட்டம் செஞ்சியே, இங்க மட்டும் பேசுறதுல என்ன தயக்கம்? இந்த புதியவர் முன்னால் இப்படி திட்டுவாங்க தான் வேண்டுமா என்று அவள் உள்ளத்தில் நினைத்து கொண்டாள். அவள் பேச்சை தொடங்கும் முன்னரே அவனது குரல் மீண்டும் கம்பீரமாக ஒலித்தது. உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு அவன் கையில் இருந்த ஃபைலில் மூழ்கிவிட முயன்று தன்னை சமாளித்து கொண்டு பேச ஆரம்பித்தாள் பிரணீதா. நே நேத்து காலேஜில் சில பேர் என்ன ரேகிங் செஞ்சாங்க என்று பார்வையில் நிலத்தில் பதித்தபடியே பேசினாள் பிரணீதா. என்ன செஞ்சாங்க? அவன் குரலில் இருந்த சீற்றம் அவளை மேலும் பயம் கொள்ளச் செய்தது. அருகில் நின்ற ராமச்சந்திரனின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டவள் பார்த்தவனின் முகம் ஒரு நொடி மென்மையாகி பின் மீண்டும் கடுமையை தத்தெடுத்தது. கேட்கறன்ல என்று அவன் அதட்டல் போட பிரணீதா உடல் வெளிப்படையாகவே அதிர்ந்தது. அவள் கண்களில் கண்ணீர் தேங்கி அடுத்த நொடியே விழுவதற்கு தயாராக இருந்தது. விஸ்வாவின் கோபத்தையும் இவளின் பயத்தையும் உணர்ந்து கொண்ட ராமச்சந்திரன் இருவருக்கும் இடையில் வந்து பேசத் தொடங்கினார். நான் சொல்றேன் தம்பி, நேத்து இவ காலேஜுக்கு வந்தப்போ நாலஞ்சு பசங்க சுத்தி நின்று இவளை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. இவ என்னோட ஆசிரமத்துல வளர்ற பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சதும் அனாதை பொண்ணுன்னு சொல்லி ரொம்ப கிண்டல் பண்ணியிருக்காங்க. அவளால் அதை தாங்கிக்க முடியல. என்னோட ஆசிரமத்துல வளரும் யாரையும் நான் அப்படி நினைக்கல தம்பி. எல்லாரையும் என்னோட சொந்த பிள்ளைங்க மாதிரி தான் வளர்க்குறேன். அதுலயும் பிரணீதா என்னோட பொண்ணு மாதிரி. அவங்க சொன்ன வார்த்தையை என்னாலேயே தாங்கிக்க முடியல. இவளால எப்படி தாங்கிக்க முடியும் என்ற கேள்வி கேட்டவரின் குரல் கரகரத்து அடங்க சில நிமிடங்கள் அவரது முகத்தை அளவிட்டவன் அசால்ட்டாக பேச ஆரம்பித்தான். என்னது, எதுக்கு ஏன் நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு வருத்தப்படுறீங்க என்றவனின் வார்த்தையில் பிரணீதாவும் ராமச்சந்திரனும் அதிர்ந்து போனார்கள். அதை பற்றி எல்லாம் கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து பேச ஆரம்பித்தான். இன்னைக்கு காலேஜில் அப்படி பேசுற பசங்களையும் நான் கூப்பிட்டு கண்டிக்கலாம். ஆனா பிரச்சனை அதோட முடிஞ்சிடுமா என்ன? அந்த பொண்ணு அனாதை ஆசிரமத்துல வளர்றது உண்மைதானே? நாளைக்கு படிப்பை முடிச்சு வெளியில வேலைக்கு போகும்போது அங்கேயும் யாராவது இப்படி பேசுனா என்ன செய்வீங்க? கம்பெனிக்கு போய் இதே மாதிரி பேசுவீங்களா? முதல்ல நிதர்சனத்தை எதிர்கொள்ள பழகிக்கோங்க.
நீங்களே உடஞ்சு போய் பேசுனா அந்த பொண்ணுக்கு யாரு தைரியம் தருவாங்க? வாழ்க்கையில் எது நிஜமோ அதை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் உங்கள் பொண்ணை பக்குவப்படுத்துங்க. அப்புறம் இது எல்லாம் என்ன, இதை விட பெரிய பிரச்சனைகள் எல்லாம் அசால்ட்டாக சமாளிக்கலாம் என்று சொன்னவன் அவர்கள் சிந்திக்க சற்று நேரம் அவகாசம் கொடுத்தான். அவர்களின் இடத்தில் லேசான தெளிவு வந்ததும் அவர்களை பார்த்து இதழ் பிரியாமல் சிரித்தவன் நொடியில் தன்னுடைய முகத்தை மாற்றி கடுகடுவென வைத்து கொண்டான். அவனின் லேசான புன்னகையே அவ்வளவு அசத்தலாக இருந்தது. வாய் திறந்து சிரிக்காமலேயே இவ்வளவு அழகாயிருக்கே இவரோட சிரிப்பு என்ற எண்ணத்துடன் அவனையே பார்த்து கொண்டிருந்த பிரணிதாவை நோக்கி சட்டென்று பார்வையை திருப்பினான் விஸ்வா. அவன் தன்னை பார்த்ததும் ஆடு திருடியவளைப் போல் விழித்தவள் தலையை மீண்டும் கீழே குனிந்து கொள்ள அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து வேகமான நடையுடன் அவளை நோக்கி வந்தவனை கண்டதும் பயத்தில் ராமச்சந்திரன் பின் ஒளிந்து கொண்டாள் பிரணிதா. பெண்களின் முதல் எதிரி யாருன்னு தெரியுமா? அவங்களோட பயம். அதை விட்டு வெளியே வா. இந்த உலகத்துல நீ வாழணும்னா முதல்ல பயத்தை விட்டொழி. உன்னை கேலி செய்கிறவங்கள பார்த்து பயப்பட்டா அந்த இடத்திலேயே உன்னுடைய தோல்வி ஆரம்பிச்சிடும், புரிஞ்சுதா என்று அதட்டினான். பயத்தில் இடமும் வலமும் வேகமாக தலையை ஆட்டியவளை பார்த்து அவனுள் ஏதோ ஒன்று பொங்கி பிரவாகம் செய்தது. சட்டென்று தன்னுடைய எண்ணங்களுக்கு அணை போட்டவன் கிளாஸுக்கு போ என்று அவளை அனுப்பி வைத்துவிட்டு தன்னுடைய சேரில் அமர்ந்து சிசிடிவியின் மூலமாக அவள் எங்கே செல்கிறாள், எப்படி நடந்து கொள்கிறாள் என்பதையெல்லாம் கவனித்தான். ராமச்சந்திரனும் அவளுக்கு அறிவுரைகள் கூறி அங்கே இருந்து சென்றுவிட ஒற்றையாக நின்று கொண்டிருந்த அவள் முகத்தில் இன்னும் இறைச்சி மறையாதது கண்டு சற்று எழுந்து அவள் இருந்த இடத்தை நோக்கி விரைந்தான்.
அந்த பிரம்மாண்டமான கல்லூரியில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முதலாம் ஆண்டு வகுப்புக்கு செல்ல வேண்டிய பிரணீதா அங்கே செல்லாமல் அங்கிருந்த மரங்களுக்கு பின்பக்கமாக மறைந்து நின்று கொண்டு எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய வகுப்பறை வாசலில் நேற்றிருந்த அதே கூட்டம் நின்று கொண்டிருந்தது. சற்று முன்வரை அவன் அளித்த உபதேசங்கள் எல்லாம் காற்றோடு காற்றாய் கரைந்து போயிருக்க, மரத்தில் பல்லி போல் ஒட்டிக்கொண்டு இருந்தவளை பார்த்ததும் அவனது பார்வை கனிவானது. பாவம், ரொம்ப பயப்படுறா போல என்று எண்ணியவன் அவளை மாற்றியே தீர வேண்டும் என்ற முடிவோடு அவள் பின்னால் வந்து நின்று லேசாக தொண்டையை செருமினான். லேசான அவனுடைய செருமொலிக்கு பயந்து போனவள் கீழே தடுமாறி விழப்போக ஒற்றை கையால் அவளை பிடித்து நிறுத்தினான் விஸ்வா. காலேஜுக்கு படிக்க வந்தா கவனம் முழுக்க படிப்பில் இருக்கணும், இப்படி கண்ட நினைப்பில் இருக்கக்கூடாது என்று கண்டிப்புடன் பேசியவனை கண்டு மீண்டும் அவள் கண்களில் தண்ணீர் உற்பத்தியாக ஆரம்பித்தது. அது என்ன எப்ப பாரு அழுதுகிட்டு, கண்ணில் டேம் கட்டி வச்சிருக்கியா? அழுறது கோழைத்தனம்னு உனக்கு யாரும் சொல்லித் தரலையா என்று அவன் கேட்க ஒன்றும் பதில் பேசாமல் அமைதியாக நின்றவளை என்ன செய்வது என்று யோசித்தவன் முன்னே நடக்குமாறு அவளிடம் சைகை காட்டிவிட்டு அவளுக்கு சற்று இடைவெளி விட்டு பின்தொடர்ந்தான். பிறந்த குழந்தை எப்படி பயந்து பயந்து தத்தி தத்தி தன்னுடைய முதல் அடியை எடுத்து வைக்குமோ அதுபோல ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து சென்றவளை கண்டு அவனது கோபம் எல்லையை கடந்தது.
மெதுவாக அவளை பின்தொடர்ந்தவன் வகுப்பு வாயிலுக்கு செல்லும் பொழுது பயத்துடன் தன்னை திரும்பி திரும்பி பார்த்தபடியே செல்பவளை மேலும் பின்தொடராமல் அங்கேயே நின்று கொண்டான். அவனை பொறுத்தவரை இது வேண்டாத வேலைதான். யாரோ ஒரு பெண் எப்படி போனால் என்ன என்று அவனால் இருக்க முடியவில்லை. தலைக்கு மேலே குவிந்து கிடக்கும் ஆயிரம் வேலைகளை முடிப்பதற்கு நேரமில்லாமல் இருப்பவன் இந்த பெண்ணிற்காக இவ்வளவு தூரம் இறங்கி இருப்பது நிச்சயம் உலக அதிசயம்தான். ஏதோ ஒன்று அவனை மேலும் அவளை நெருங்கச் சொல்லி உத்தரவிட ஆழ்மனதின் அந்த குரலை மீற முடியாமல் இப்பொழுது அவளை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறான். நிச்சயம் வகுப்பு வரை தன்னை பின்தொடர்ந்து வருவான் என்று எண்ணி நடந்து கொண்டே இருந்தவள் எதேச்சையாக திரும்பி பார்க்க அவன் தொலைவிலேயே தன்னுடைய நடையை நிறுத்தியிருந்தான். அந்த வம்பர் கூட்டத்திற்கு அருகில் வந்துவிட்டாள் அவள். பேசாமல் அப்படியே திரும்பிவிடலாம் என்று நினைத்தால் அதற்கு வழியின்றி தூரத்தில் இருந்தபடியே அவன் கண்களால் மிரட்ட நொந்து போனாள் பிரணீதா. இவனுங்க கேலி பேசுறாங்கன்னு இவர்கிட்ட சொன்னா இவர் கண்களாலேயே மிரட்டுறாரு என்று எண்ணியவள் வேறு வழியின்றி அவர்களை தாண்டி செல்ல முயல அவளை கண்டு கொண்ட அந்த கும்பல் நேற்றைய தினத்தைப் போலவே இன்றும் சுற்றி வளைத்து கொண்டது. ஹே, எங்க நைசா ஓட பாக்கற? இங்கே இருந்து ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடாது, புரிஞ்சுதா என்று அவர்களில் ஒருவன் முந்திக் கொண்டு அவளை மிரட்ட சற்று நேரம் முன்வரை அவளுக்குள் கொஞ்சமாக ஒட்டி கொண்டிருந்த தைரியம் துணி கொண்டு துடைத்தது போல காணாமல் போய்விட்டது. கண்களில் மிரட்சியுடன் புத்தக பையை நெஞ்சோடு அழுத்தி கொண்டு இதழ் கடித்து அழுகையை அடக்கியவாறு அவள் நின்ற கோலம் விஸ்வாவை அசைத்து பார்த்தது. நேத்து பச்சை கலர் சுடிதாரில் வந்திருந்த, இன்னைக்கு சிவப்பு கலரில் அப்படியே தக்காளி பழம் மாதிரி வந்திருக்க. இந்த காலேஜில் எத்தனையோ பணக்கார பொண்ணுங்க எவ்வளவோ செலவு பண்ணி தன்னை அழகாக காட்டிக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் ஒத்த காசு கூட செலவழிக்காம நீ எப்படித்தான் இப்படி செழிப்பாக இருக்கியோ? ஆமாம், இந்த ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தா? ஆசிரமத்துக்கு வர்றவங்க வாங்கி தருவாங்களா, இல்லை நீயே எதுவும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டியா என்று கோணல் சிரிப்புடன் ஒருவன் கேட்க சுற்றி நின்றவர்கள் அவன் சொன்னதின் அர்த்தம் உணர்ந்து கொள்ளென சிரித்தனர். அவர்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறார்கள் என்று புரியாமல் முழித்து கொண்டு நின்றாள் பிரணீதா. இவர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று ஒன்று மட்டுமே அவளுக்கு சிந்தனையாக இருக்க அவர்கள் சொன்னதின் அர்த்தம் என்ன என்பதையெல்லாம் அவள் யோசித்து கொண்டு இருக்கவில்லை. அவர்களின் கேள்வியிலும் கிண்டலிலும் அவளது இதயம் தொம் தொம் என அதிர்ந்து கொண்டிருந்தது. நேரம் கூட கூட அதன் வேகம் அதிகரித்தது. எங்கே என்னுடைய இதயம் அங்கேயே வெடித்து விடுமோ என்று அஞ்சத் தொடங்கினாள் பிரணீதா. எங்கும் பயத்தில் வேர்த்து வடிந்து கண்களை இருட்டத் தொடங்கியது. இதோ இப்பொழுது இந்த நிமிடம் தான் மயங்கி விழப் போகிறோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவள் தனக்கு பின்னால் கேட்ட அதட்டலான குரலில் பயம் நீங்கி லேசாக திரும்பி பார்த்தாள். என்ன நடக்குதுங்க? தன்னுடைய அகல கால்களால் அந்த இடத்தை குறுக்கியபடி வந்து நின்றான் விஸ்வா. கழுகிடமிருந்து தப்பி வந்த கோழி குஞ்சு எந்த அளவுக்கு பரிதவிப்போடு தாயின் முகத்தை பார்க்குமோ அதற்கு சற்றும் குறைவில்லாத பிரணீதாவின் பார்வையில் அவனது முகம் கனிந்தது. பிரணீதாவை ஒரு அழுத்தமான பார்வையில் அமைதிப்படுத்தியவன் அவனை கண்டதும் கை கால்கள் தந்தியடிக்க நின்ற மாணவர்களை நோக்கி தன்னுடைய பார்வையை திருப்பினான். இப்பொழுது அந்த மாணவர்கள் கூட்டம் மயக்கம் போடும் நிலைக்கு போய்க் கொண்டிருப்பதை யாரும் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன?
விஸ்வாவின் கூர் பார்வை அங்கிருந்த ஒவ்வொருவராக கூறு போட்டு கொண்டிருந்தது. அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் அவனை பற்றி நன்றாகவே கேள்விப்பட்டிருந்தனர். என்னதான் சொந்த கல்லூரியாக இருந்தாலும் அதில் அடிக்கடி விஸ்வாவை பார்க்கவே முடியாது. அத்திப்பூ பூத்தாற் போல எப்பொழுதாவது தான் ஏதேனும் விழாவிற்கு மட்டும் வந்து தலையை காட்டிவிட்டு போவான். அந்த நினைப்பில்தான் இந்த கூட்டம் அவளை வம்பிழுக்க ஆரம்பித்தது. இப்பொழுது நேருக்கு நேராக அவனை பார்க்கவும் அவர்களுக்கு சப்த நாடியும் ஒடுங்கி போனது. அவர்கள் புறமிருந்து எந்த பதிலும் வராமல் போகவே கையில் கட்டியிருந்த வாட்சை சரி செய்தவாறே பேசத் தொடங்கினான். என்ன பதிலே காணோ என்றான். சு சும்மாதான் சார், கிளாஸுக்கு வழி. பேசிக்கொண்டிருந்தவனின் வாய் தானாகவே மூடிக்கொண்டது அவனுடைய துளைக்கும் பார்வையால். படிக்க தானே வந்திருக்கீங்க என்ற அதட்டலான கேள்வியில் அவர்களது தலை தானாகவே ஆடியது. அப்போ அந்த வேலையை மட்டும் பாருங்க, இல்லைன்னா என்னை பத்தி தெரியுமில்ல என்று தாடையை தடவியபடி அவன் கேட்க அங்கிருந்தவர்களின் நடுக்கம் வெளிப்படையாகவே தெரிய தொடங்கியது. கிளாஸுக்கு போறோம் சார் என்று பயத்துடன் சொன்னவர்கள் அதற்கு மேலும் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் அந்த இடத்தை விட்டு செட்டாய் பறந்து விட்டார்கள். அவர்கள் சென்ற பிறகே பிரணீதாவுக்கு நிம்மதியாக மூச்சு விட முடிந்தது. அந்த நேரம் வரை பயத்தில் இருந்தவள் இயல்புக்கு திரும்பி விஸ்வாவிடம் நன்றி உரைக்க திரும்பியவள் அரண்டுதான் போனாள் அவனது அனல் கக்கும் பார்வையில். எத்தனை முறை உனக்கு சொல்லி அனுப்பினேன், அதுக்கு அப்புறமும் இப்படி பயந்துகிட்டு நின்னா என்ன அர்த்தம்? அவனுங்க எவ்வளவு மோசமா பேசுறாங்க. பசங்க அப்படி பேசும்போது அங்கேயே மரம் மாதிரி நின்றுட்டு இருக்க, அவங்களை எதிர்த்து அடிக்க வேண்டாம். அட்லீஸ்ட் அவங்க அவ்வளவு மோசமா பேசும் பொழுது அந்த இடத்தை விட்டு நகரக்கூட செய்யாம அப்படியே இருக்கியே. இப்படி வம்பு இழுத்தா அந்த இடத்திலேயே நிற்க சொல்லிதான் உங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? இது கூட தெரியாம என்ன பொண்ணோ, ச்சே உன்னையெல்லாம் என்று பேசிக்கொண்டே போனவனின் பேச்சு அப்படியே அந்தரத்தில் நின்று போனது. அவளது கண்ணீர் வழியும் முகத்தை பார்த்து கொண்டே கண்களில் இருந்து துடைக்க துடைக்க கண்ணீர் பெருகினாலும் அதை ஒரு கையால் துடைத்து கொண்டே பேச ஆரம்பித்தாள். நான் வளர்ந்த ஆசிரமத்திலையும் பசங்க இருக்காங்க. அவங்க யாரும் இப்படி எந்த பொண்ணுக்கிட்டையும் மோசமாக நடந்துக்கிட்டதில்லை. பசங்க இப்படி மோசமாக நடந்துக்கிட்டா அடுத்து என்ன செய்யணும்னு எனக்கு யாரும் சொல்லித்தரல. உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தர அம்மாவோ அப்பாவோ இருக்காங்க. எனக்கு யாருமே இல்லையே. ராமச்சந்திர ஐயாவும் எங்களுக்கு அப்பா ஸ்தானத்தில் இருந்ததால் இதெல்லாம் எங்களுக்கு சொல்லித்தரல. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக சொல்லி தந்திருப்பாரு. ஒருவேளை எனக்கும் உங்களுக்கு இருக்கிற மாதிரி அம்மா இருந்திருந்தா சொல்லியிருப்பாங்க என்று சொன்னவள் முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். அவளது அழுகையை ஒரு சில நிமிடங்கள் வெறித்து பார்த்து கொண்டிருந்தவன் தன்னுடைய அமர்த்தமான குரலில் தொடர்ந்து பேசினான். இதற்கு காரணம் உனக்கு அம்மா இல்லாதது இல்லை, நீ இத்தனை நாளா வெளி உலகத்தை பத்தியே தெரிஞ்சுக்காம இருந்தது தான். கூட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா நீ எப்பவும் வெறும் புழுவாத்தான் இருக்கணும். நீ பட்டாம்பூச்சி ஆகணும்னா கூட்டை விட்டு வெளியில வா என்று சொல்லிவிட்டு அவளது கண்களை உற்று நோக்க அவளது கண்களை நேருக்கு நேராக ஒரு நிமிடம் பார்த்தவன் உள்ளம் சிலிர்த்து போனது. அவனது கண் வழியே தன்னுடைய எண்ணங்களை அவளுக்கு செலுத்த முயன்றவனின் தீர்க்கமான பார்வையை அவளால் எதிர்கொள்ள முடியவில்லை.
நான் நான் கிளாஸுக்கு போகட்டுமா? தலையை கீழே குனிந்தபடி கேட்டாள். ஒவ்வொரு நாளும் உனக்கு துணைக்கு நான் வந்துக்கிட்டு இருக்க முடியாது. உன் பாதுகாப்பை நீ தான் பார்த்துக்கணும், புரிஞ்சுதா என்று அவனது அதட்டலுக்கு வேகமாக தலையை ஆட்டினாள் பிரணீதா. எது தெரியுதோ இல்லையோ தலையை ஆட்ட மட்டும் நல்லா கற்று வச்சிருக்க என்று கிண்டலாக சொன்னவன் அங்கிருந்து கிளம்பி தன்னுடைய அலுவலகத்திற்கு செல்லத் தொடங்கினான். வளைவில் திரும்பும் முன் எதேச்சையாக திரும்பியவனின் பார்வையில் அதே இடத்தில் நின்று கொண்டிருந்த பிரணீதா படவும் அதற்கு மேல் செல்லாமல் அப்படியே நின்றுவிட்டான். அவன் அவளை கேள்வியாக பார்க்கவும் நின்ற இடத்திலிருந்தே அவனுக்கு கண்களால் ஒரு நன்றியை சொன்னவள் அதற்கு மேல் அங்கே நில்லாமல் தன்னுடைய வகுப்பிற்குள் நுழைந்து கொண்டாள். என்ன மாதிரியான பெண் இவள்? ஏன் என்னால் இந்த பெண்ணை அப்படியே விட்டுவிட முடியவில்லை? அவளுக்கு ஒன்று என்றால் என் உள்ளம் ஏன் பதற வேண்டும்? அவளின் கண்ணீர் என்னை அசைத்து பார்க்கிறதே ஏன் என்று தனக்குள்ளேயே சிந்தித்து கொண்டவன் அதற்கு பிறகு வந்த நாட்களில் பிரணீதாவை பற்றி நினைத்து கூட பார்க்கவில்லை. அதற்காக பிரணீதாவையே சுத்தமாக மறந்துவிட்டான் என்று அர்த்தமில்லை. வேலைகளுக்கு இடையில் அவள் முகம் அவ்வப்போது அவனுக்கு எதிரில் தோன்றி மறைய தான் செய்யும் அதை குறித்து வீணாக எந்த ஆராய்ச்சியும் செய்ய அவன் விரும்பவில்லை. யாரோ ஒரு பெண், அவளை பற்றி அதற்கு மேலும் சிந்தித்துக் கொண்டிருக்க அவனது வேலைகள் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. ஏகப்பட்ட தொழில்களை அவனை பெற்றவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்க அதை முறையாக பராமரிக்கவே அவனுக்கு நேரம் போதவில்லை. அப்படி இருக்கையில் பிரணீதாவை பற்றி தான் ஏன் நினைக்க வேண்டும் என்று தன்னைத்தானே சமாளித்து கொண்டவன் அப்பொழுது அறியவில்லை. பிற்காலத்தில் அவளை தன்னுடைய இணையாக மாற்றிக்கொள்ளத்தான் எப்பேற்பட்ட காரியங்களை எல்லாம் செய்ய போகிறோம் என்று. என்னதான் அவனுக்கு அவனே சமாதானங்கள் செய்து கொண்டாலும் அதன் பிறகு கல்லூரிக்கு செல்ல வேண்டிய சமயங்களில் ஏனோ அவன் மனம் அதை தவிர்த்து விட்டது. அதற்கு காரணம் பிரணீதா என்பதை அவன் நன்றாகவே அறிவான். ஏதோ ஒரு ஈர்ப்பு அவனுக்கு அவளிடத்தில் தோன்றியிருந்ததை அவன் உணரவே செய்தான். அவனது நிலை அப்படி இருக்க இங்கே பிரணீதா நிலை தலைகீழாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் அவனை காண்பதற்காகவே ஆவலுடன் கல்லூரிக்கு வரத் தொடங்கினாள். அன்று அந்த மாணவர்களிடமிருந்து அவளை காப்பாற்றிய பிறகு கல்லூரிகளுக்கு விஷயம் பரவி மற்ற மாணவர்கள் அவளை கொஞ்சம் மரியாதையாகவே பார்த்தார்கள். அந்த மரியாதை அவனால் வந்தது என்பது பிரணீதாவுக்கு தெளிவாகவே புரிந்தது. மற்ற பெண்களிடமும் அவளே தேடி போய் பேச வேண்டிய தேவையின்றி அவளது அழகான முகமும் மென்மையான சுபாவமும் படிப்பில் அவளுக்கு இருந்த திறமையும் பிடித்து போன அவளது வகுப்பு பெண்கள் தானாகவே விரும்பி வந்து அவளிடம் நட்பு பாராட்டினார்கள். பெண்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பாக பழக வேண்டிய பிரணீதாவால் ஆண் நண்பர்களிடம் இயல்பாக பேச முடியவில்லை. அதற்கு காரணம் அந்த ராகிங் சம்பவமே. ஓரிருவர் இயல்பாக பேச முன்வந்தாலும் அதை ஏற்க அவள் பயந்தாள். இருவரும் தங்களது போக்கில் நாட்களை கடத்தி கொண்டிருக்க அவர்கள் வாழ்க்கையை மாற்றியே தீர்வதற்கு விதி செய்த செயலால் இருவரும் மீண்டும் சந்தித்தனர் அவளது கல்லூரி விழாவில். அந்த நாள் அந்த இருவரின் வாழ்க்கையிலும் மறக்க முடியாத ஒரு நாள். இப்புதிய கதை தொடரும். இப்புதிய கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.